மாறன் சீரியலில் நாளைக்கு ஒரு சூப்பரான வேறு லெவல் எபிசோடு வந்திருக்குன்னே சொல்லலாம். நம்ம எல்லாரும் எதிர்பார்த்த மாதிரி கண்மணி வந்து பாசிட்டிவ் கேரக்டரில் செம மாசம் மாறிட்டாங்கன்னே சொல்லலாம். கண்மணி வந்து தன்னோட தங்கச்சிக்காக வந்து களமிறங்கி விஜய்க்கு வந்து முடிவு கட்டுறாங்கன்னே சொல்லலாம். அதுக்கு முன்னாடி வீடியோ பிடிச்சிருந்தா எவ்வளோக்குள்ள பிடிக்குமோ அவ்வளோக்குள்ள லைக் பண்ணிட்டு பார்த்தா பேச கொஞ்சம் மோட்டிவேட்டிங்காக இருக்கும். ப்ளீஸ் சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். யாரை கேட்டு நீ வந்து எங்ககிட்ட சொல்லாமல் நீ வந்து அந்த வீட்டுக்கு போன, எந்த வீட்டுக்கு போன அப்படின்னு கேட்குறப்ப, இந்த மாதிரி கண்மணி தங்கச்சி வீட்டுக்கு எதுக்காக நீ போன அப்படின்னு சொல்கிறப்ப, அதுவா நான் என்ன பண்ணுறது, என் புருஷனை காணோம், நீங்கள் எல்லாரும் தேடுனீங்களா, எனக்கு இருந்த ஒரே ஒரு சந்தேகம் அவர் அங்கே போயிருப்பார் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் சத்தம் போட்டோன்னே, என்ன தைரியம் இருந்தால் என் தங்கச்சியை பார்த்து நீ இப்படிலாம் வந்து பேசுவ அப்படின்னு போ அங்கே போனது மட்டும் இல்லாமல் என் வீட்டுக்கு என் அம்மாவையும் சரி என் தங்கச்சியும் வந்து அந்த பேச்சு பேசியிருக்க, என்ன என் அம்மாவும் தங்கச்சிக்கும் யாரும் இல்லைன்னு தைரியத்தில் வந்து என் என் வீட்டுக்கே வந்து போயிருக்கியா, என்ன தைரியத்தில் நீ இப்படிலாம் வந்து பேசிகிட்டு இருக்க, இங்கே பாரு வள்ளியம்மா வந்து உங்களுக்கு உனக்காக வந்து ஐயோ பாவம்னு சொல்லி நாங்கள் எல்லாரும் நானும் என் தங்கச்சி வள்ளியம்மாலாம் வந்து பேசுகிறா, நீ என்னடான்னா எங்கள் குடும்பத்தில் வந்து இப்படி ஒரு குழப்பத்தை பண்ணிக்கிட்டு இருக்க, உனக்கு யார் இந்த தைரியத்தை கொடுத்தா, என் அம்மாவை வந்து தப்பாக பேசுகிறதுக்கு நீ யார், என் அம்மாவும் தங்கச்சியும் அந்த பேச்சு ரோட்டில் நின்றுக்கிட்டு பேசியிருக்க, உன்னையெல்லாம் நான் வந்து நான் கேள்வி கேட்க ஆள் இல்லைன்னு நினச்சிட்டு இருக்கியா, இந்த பாண்டியன் தங்கச்சிக்கிட்ட முன்னாடி வந்து கோவத்துக்கு முன்னாடி நீலாம் வந்து தூசி மாதிரி அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் பலார் பலார்னு செம மாசாக வந்து கண்மணி வந்து அடிக்கிறாங்க. உடனே வந்து வ வள்ளியம்மா வந்து தடுக்க பார்க்குறாங்க. இந்த பக்கம் அவங்க வள்ளியம்மாவாலையும் சரி வீராவாலையும் சரி இந்த பக்கம் கண்மணியோட கோவத்துக்கு வந்து யாராலையும் வந்து கிட்டக்க நீங்கள் நிற்க கூட முடியல. உடனே வந்து வீரா வந்து பரவாயில்ல விடு வா அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் அழைச்சிட்டு வந்துடுறாங்க. அழைச்சிட்டு வந்ததுக்கப்புறமா மேற்கொண்டு விஜி வந்து பார்த்தியா அவள் எவ்வளோ தூரம் வந்து மனசு வருத்தப்பட்டு இவ்வளோ கோவப்படுறா, அந்த அளவுக்கு நீ நடந்துப்ப அப்படின்னப்ப பின்ன என்ன இப்படிலாம் பேசிக்கிட்டு இருக்கீங்க, இதுவே வந்து உங்கள் புருஷன் வந்து ஃபோனில் வந்து யார்கிட்டையாவது உங்களுக்கு தெரியாமல் வந்து மறைச்சு மறைச்சு ஃபோனில் பேசிக்கிட்டு இருந்தால் நீங்கள் வந்து சும்மா இருப்பீங்களா அப்படின்னு சொல்கிறப்ப, நானும் பார்க்குறேன் நீ வந்து இப்போ கூட வந்து என் தங்கச்சியை பார்த்து தப்பாக பேசுகிற, ஏன் பேசினாதான் என்னவா வந்துச்சு உனக்கு, அதுவும் எல்லார் முன்னாடியும் தானே பேசினாங்க அப்படின்னு சொல்லிட்டு மேற்கொண்டு வந்து கண்மணி கிட்ட வந்து மாட்டிக்கிட்டாங்க. என்னடா இது எப்படி போட்டாலும் வந்து நம்மளை அடிச்சுக்கிட்டே இருக்காளே, இவளை வந்து நம்ம லேசு போக்கில் வந்து நினச்சிட்டோமோ அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் வந்து விஜி வந்து உண்மையிலே வந்து வருத்தப்பட்டுக்கிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறமா டக்குன்னு வந்து முகத்தை மாற்றிக்கிட்டு இந்த பக்கம் வந்து பேச ஆரம்பிக்கிறத கரெக்டாக வந்து வீரா வந்து நோட் பண்ணிடுறாங்கன்னே சொல்லலாம். கரெக்டாக கவனிச்சுட்டு செம கோவத்தோட வீராவும் வந்து இந்த பக்கம் விஜி மேலே வந்து முறைச்சிக்கிட்டு இருக்காங்க. அந்த சமயத்தில் தான் இங்கே மாறன் வந்து விடுங்க எதுவாக இருந்தாலும் அப்புறம் பேசிக்கலாம் அப்படின்னு சொல்கிறப்ப, இதுக்கப்புறம் பேசுகிறதுக்கெலாம் வே வேலையே இல்லை மாறா, முதல்ல சும்மா இரு, அவள் வந்து இந்த மாதிரி இஷ்டத்துக்கு என் குடும்பத்தில் வந்து என் அம்மாவை வந்து பேசுகிறா, நீ எதுவுமே கேட்க மாட்டியா அப்படின்னு சொல்கிறப்ப இந்த பக்கம் மாமா என்ன சொல்லிகிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு கண்மணி வந்து வீரா ரெண்டு பேரும் வந்து ராமச்சந்திரன் கிட்ட வந்து பேசுகிறாங்க. இங்கே பாருங்கள் மாமா, ஏதோ வந்து கார்த்திக் வந்து அவளை வந்து கல்யாணம் பண்ணிட்டாங்கன்னா அதோட இந்த பிரச்சனை வந்து விட்டுறணும், தேவையில்லாமல் வந்து இந்த மாதிரி வந்து இப்படிலாம் பேசிக்கிட்டு இருக்கிறது நல்லதுக்கு இல்லை சொல்லிட்டேன், அவள் வந்து ஒன்றும் தெரியாதவ மாதிரி வந்து நடிச்சுக்கிட்டு இருக்கா, கடைசியில் அவள் வந்து வேணும்ட்டே வந்து மிகப்பெரிய திட்டத்தோடு தான் வந்திருக்காங்கிற மாதிரி தெரியுது அப்படின்னு சொல்லி இந்த பக்கம் கண்மணியும் சரி அதிரடியாக வந்து சொல்ல ஆரம்பிச்சிடுறாங்க. இந்த அந்த சமயத்தில் தான் கரெக்டாக இங்கே வந்து பார்க்குறாங்க.
என்ன இவ ஒரு செகண்டில் வந்து நம்ம வந்து இவளை வந்து இவளை வச்சு தான் நம்ம பெரிய திட்டம்லாம் போடணும், இவளுக்கு அந்தளவு ஒன்றும் தெரியாதுன்னு நினச்சிருந்தா விஜி வந்து லைட்டாக வந்து கண்மணியை பார்த்து பயப்படுறாங்கன்னே சொல்லலாம். அந்த ஒரு செகண்டு நம்ம திட்டம் கண்டுபிடிச்சிருவாளோ, விடு கண்டுபிடிச்சா என்ன, இப்போ நம்ம என்ன வந்து நேருக்கு நேர் வந்து நம்ம தைரியமாக வந்து எதிர்த்து நிற்கலாம். இவன் கண்மணிக்கெலாம் வந்து சும்மா எடுத்தோம் கவுத்தோன்னு கோவப்பட்டு நாலு வார்த்தை கத்த தான் தெரியும், இல்லைன்னா இந்த மாதிரி ரெண்டு வார்த்தை சண்டை போட தெரியும், மற்ற எல்லாத்தையும் நான் பார்த்துக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி இந்த பக்கம் சொல்லிவிட்டு இந்த பக்கம் ராமச்சந்திரன் வந்து இங்கே பாருங்கள் எல்லோரும் அமைதியாக இருங்க, அப்புறம் இந்த வீட்டில் எனக்கு என்ன மரியாதை, நான் சொல்கிறத முதல்ல கேளுங்க அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லிவிட்டு இங்கே பாரு விஜி, இதான் முதலும் கடைசியுமா இருக்கட்டும், இனிமேல் தேவையில்லாமல் நீ அந்த வீட்டுக்கு போகிற வேலை வச்சுக்காத அப்படின்னு சொல்கிறப்ப என்னை மட்டும் சொன்னால் போருமா, நான் ஏன் அந்த வீட்டுக்கு போக போகிறேன், இங்கே வந்து என் புருஷன் இருக்கான்ல, என் புருஷன்கிட்ட வந்து சொல்லிடுங்க அப்படின்னு சொல்கிறப்ப, ஏ கார்த்தி பாத்தியாடா மேற்கொண்டு எங்கே கொண்டு வந்து நிப்பாட்டியிருக்கேன்னு என் நம்ம குடும்ப கௌரவத்தையே வந்து இப்படி கேள்விக்குறியாக்கி வச்சிருக்கியேடா அப்படின்னு சொல்கிறப்ப எனக்கு என்ன சொல்கிறேனே தெரில, நான் எங்கேயுமே போகலை அப்படின்னு சொல்லிட்டு அவர் கோச்சிட்டு போயிடுறாங்க. இந்த பக்கம் கண்மணியும் சரி வீராவும் சரி ரெண்டு பேரும் வந்து கரெக்டாக விஜயை முறைச்சிட்டு போகிறதோட அதிரடியாக முடிச்சிருக்காங்கன்னே சொல்லலாம்.